அடுத்து இணைந்து கொள்கின்ற திருமதி Sivakami Shanmugasundaram அவர்கள் சென்னையிலிருந்து உழைப்பாளி இல்லாத நாடு என்ற பாடல் வாருங்களம்மா.
அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். அனைவருக்கும் இனிய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா, அரஹோயா. அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா, அரஹோயா. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா, அரஹோயா. அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா, அரஹோயா. அட சாமியோ சாமி அப்படி இருந்துட்டா காமி, கூலியோ கூலி எங்களை நம்பித்தான் பூமி, பிறர் வாழ்வதே எங்க வேர்வையில்தான். உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா, அரஹோயா. அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா, அரஹோயா. நித்தமும் பாடுபட்டு உழைக்கும் யாவரும் ஓரினந்தான், சத்திய வார்த்தை இத நமக்கு சொல்லுது மேதினந்தா. நாமெல்லாம் வேலை நிறுத்தம் செஞ்சா தாங்காது நாடு முழுதும். நாமின்றி என்ன நடக்கும், நம்ம கைதாண்டா ஓங்கி இருக்கும். அட அடிச்சாலும் புடிச்சாலும் அண்ணன் தம்பி நீயும் நானுண்டா. ஓய் உழைப்பாளி இல்லாத நாடுதான் இங்கு ஏய்யா அடஹோயா. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா, அரஹோயா. பணக்காரன் குடியேற பாட்டாளி வீடு கட்டுறான், கல்லாலே மண்ணாலே. ஆனாலும் அவனுக்கோர் வீடில்ல யாரு கேக்குறா, துக்கந்தான் சொன்னாலே. பல பேரு தான் உடுத்த நெசவாளி நூல நெய்யறா, பொன்னான கையாலே. அட ஆனாலும் அவன் உடுத்த வேட்டி இல்ல யாரு கேக்குறா, துக்கந்தான் சொன்னாலே. சம்பளம் வாங்கியதும் முழுசா வீட்டில சேர்த்திடுங்க, மத்தியில் யார் பறிப்பா பறிச்சா முட்டிய பேத்திடுங்க. அஞ்சாம தொழில செஞ்சா நம்ம யாராச்சும் ஆசப்பானா, ஒன்னாக இருந்தாக்கா இங்க வாலாட்ட நினப்பானா? அட அடிச்சாலும் புடிச்சாலும் அண்ணன் தம்பி நீயும் நானுண்டா. உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அரஹோயா அவன் உழைப்பாளே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா. அரஹோயா அட சாமியோ சாமி அப்படி இருந்துட்டா காமி. கூலியோ கூலி எங்களை நம்பித்தான் பூமி. பிறர் வாழ்வதே எங்க வேர்வையில்தான். உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அரோயா அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா. அரோயா. அனைவருக்கும் மீண்டும் என்னுடைய உழைப்பாளர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுபவர் உங்கள் திருக்குறள் தொண்டர் சிவகாமி சண்முக சுந்தரம், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா, சென்னை.
ஆம், அருமையான ஒரு பாடலை கடின உழைப்போடு எடுத்து வானிலைக்கு வந்திருந்தார். சிறப்பாக பாடியிருக்கின்றீர்கள் சிவகாமி. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம் அம்மா. நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பாடுவோர் பாடலாம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.